எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் பா ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா குரு அதிசார பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த குரு அதிசாரம் ஆகக்கூடிய ஒரு தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து பார்க்கும்போது நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்தி ஆறுக்கு புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு கடக ராசிக்கு குரு பகவான் அதிசாரமாகிறார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாள் குரு பகவான் வந்து அதிசாரம் வாங்கி கடக ராசியில, அதுவும் குறிப்பா வந்து உச்சம் அடைஞ்சு உக்காடுறார். அப்ப அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதி முதல் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்துல நவம்பர் மாசம் பதினோராம் தேதி வரை. அப்ப இந்த குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம் கொண்டவர் யாருன்னா இந்த குரு பகவான் தான். நிறைய அந்த குருவுக்கு வந்து பேர் உண்டு. அதாவது குரு கொடுப்பார், எவரை தடுப்பார், குரு பார்த்தா கோடி நன்மை. அப்ப இந்த குரு பகவான் வந்து மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு திருமணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, தொழில் சரியான முறையில் இல்லாதவங்களுக்கு, படிப்பு எதிர்பார்க்கிறவங்களுக்கு, படிச்சுட்டு நல்ல வேலை எதிர்பார்க்கிறவங்களுக்கு, அரசியல், கலைத்துறை, சினிமாத்துறை, வெளிநாடு, இந்த மாதிரி எதை தொட்டாலுமே நம்ம கேட்குற கேள்வி ஒண்ணுதான், சாமி எனக்கு குரு பார்வை நல்லா இருக்கா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்போம். காரணம் என்னன்னா, ஒரு பொதுவாகவே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குரு தான் ஒரு மனிதனுக்கு முக்கிய ஒரு ஆணி வேருன்னு நம்ம சொல்லலாம். அந்த குரு பகவான் தான் இப்ப அதிசாரமாகிறார். அதிசாரம் அப்படின்னா அதாவது முன்னாடி போறது, வக்கரம் அப்படின்றது பின்னாடி ரிவர்ஸ்ல வர்றது, அதிசாரம்ன்றது நம்ம இருக்கிற இடத்துல இருந்து முன்னாடி போறது ஒரு குறுகிய நாள். அதுதான் இந்த குரு அதிசாரம். அப்படி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்துல இன்னைக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே எவ்வாறு இருக்க போகுது அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த காணொலியில கொஞ்சம் நம்ம ஆதாரப்பூர்வமா இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. காலப்புருஷ தத்துவத்துப்படி அதாவது முதலாவது ராசி தான் மேச ராசி. பொதுவா மேச ராசி அப்படின்னா அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான், மங்களக்காரகன் தான் செவ்வாய் பகவான். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசி மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். அப்ப தனுசு ராசி மீன ராசியில போய் செவ்வாய் பகவான் போய் உட்காரும் போது, அதாவது உங்க ராசிக்கு அதிபதி போய் உட்காரும் போது அவர் பகையா தான் உட்காருவார். அதே போல பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி விருச்சிக ராசி இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். குரு பகவான் வந்து உட்காரும் போது பகையா தான் உட்காருவார். ஏன்னா செவ்வாயும் குருவும் பார்த்தா பகைப்பட்ட கிரகம், சரிங்களா? ஆனா தனித்தனியா பார்த்தா பகைப்பட்ட கிரகம் நம்ம சொல்லலாமா தவிர, ஆனா இந்த ரெண்டு கிரகம் ஒன்னா இணையும் போது இன்னைக்கு குரு மங்கல்ய யோகம்னு சொல்லுவோம். பொதுவாக நீங்க ஒரு இடத்துல ஜாதகம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, இது வந்து யோக ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த யோகம் வந்து என்னன்னு பார்த்தா இந்த குருவும் உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாயும் ரெண்டு பேரும் இணையும் போது, அதாவது இணையும் போதுன்னா ஒரு வீட்டுல உட்காரும் போது அதுக்கு பேரு தான் வந்து பார்த்தா குரு மங்கள யோகம். இது ஒரு அதிர்ஷ்டம், ஒரு யோக ஜாதகம் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அப்படி பார்த்தா குரு பகவான் உங்க வீட்டுக்கு பகையானவராக இருந்தாலும் இன்னைக்கு குரு மங்கள யோக கிரகமா இருக்கிறதுனால இப்ப பொதுவா உங்க வீட்டுக்கு குரு பகவான் பகைப்பட்ட கிரகம் தான். அப்படி இருந்தாலும் உங்க ராசிக்கு மூணாவது பாவகத்துல, அதாவது மூணாவது வீட்டுல மிதுன ராசியில கண், அதாவது மிதுன ராசிக்கு அதிபதி புதன் வீட்டுல, அதுவும் தன்னுடைய வாரிசு வீட்டுல. அப்ப இந்த குரு பகவான் எங்க இருக்கிறார் அப்படின்னா, அதாவது மிதுன ராசியில தன்னுடைய மகன் வீட்டுல இருந்துட்டு இப்ப தன்னுடைய மனைவி வீட்டுக்கு அதிசாரம் வாங்கி போய் உக்காடுறாரு. அப்படி உக்காரும் போது வந்து பாத்தீங்கன்னா உச்சம் அடைஞ்சு உக்காராரு. அது சாதாரணமா உக்காரல, உச்சம் அடைஞ்சு உக்காடுறாரு. உச்சம்னா என்ன, நீச்சம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீச்சம் அப்படின்னா மகர ராசியில நீச்சம் அடைவாரு, ஆனா செயல் இழந்துருவாரு. சரிங்களா? நல்லதை பண்ண மாட்டாரு. அப்ப கடக ராசியில தான் குரு பகவான் உச்சம் அடைவார். உச்சம் அப்படின்றது அதிர்ஷ்டம். பொதுவாக ஒரு ஒரு ஜாதகத்துல குரு வந்து உச்சம் அடையும் போது அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கும். பொதுவாக குரு பகவான் உச்சம் அடைகிறது வந்து கடகராசியில மட்டும்தான். சரிங்களா? இப்ப அதிசாரம் வாங்கி கடகராசியில போய் உச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு. அப்போ உச்சம் அடைஞ்சு உட்காரும் போது அது உங்களுக்கு தைரியஸ்தானத்துல மூணாம் இடத்துல இருந்து இப்ப நாலாம் இடத்துக்கு போறாரு இல்லையா? நாலாம் இடம்ன்றது வந்து சுகஸ்தானம். சுகஸ்தானம் அப்படின்னா அதாவதுன்றது வந்து நமக்கு உடல் உபாதைகள், நோயினுடைகள், கெட்டது, உடல்நிலைகள் சரியில்லை, பாதிப்பு, இது போல தொந்தரவுகள் இருக்கிற இடம் நம்ம சொல்றதுதான் அதாவதுன்றது சுகஸ்தானம். அப்ப இது எல்லாமே இப்ப சரியாகக்கூடிய இடத்துலதான் குரு போய் இன்னைக்கு உட்கார்றாரு. அப்படி குரு வந்து இப்ப உட்காரக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த அக்டோபர் பதினேழாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இந்த உடல் உபாதைகள் இதெல்லாம் குறையறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுகஸ்தானத்துல தானே குரு உட்கார்றாரு. அப்ப சுகஸ்தானத்துல போய் குரு உட்காரும் போது உங்களோட இந்த உடல் உபாதைகள் எல்லாம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது போக பாத்தீங்கன்னா மேச ராசி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தலை, பொதுவா மேச அதாவதுன்றது தலை, அது போக வந்து தோல், இந்த ரெண்டுக்குமே சம்மந்தப்பட்ட இடம் தான் மேசராசி. இப்ப மேசராசிக்காரங்களுக்கு வந்து இந்த தலையில பிரச்சனை இருந்தாலோ, அதே மாதிரி இந்த தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலோ, அதாவது ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு சுகஸ்தானத்துல போய் உட்காரும்போது இந்த ஹெல்த் வந்து கண்டிப்பா மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதுக்கு சரியான நீங்க ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், இல்லை அதுவா கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்துல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா தெரியும். சரிங்களா? அப்ப அது போக பார்த்தீங்கன்னா ஒரு மனிதருக்கு அந்த இந்த இடம் பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா? பொதுவா பார்த்தீங்கன்னா அதாவது இடம் வாங்கிட்டேன், கிரையம் பண்ண முடியல, வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறேன், அது கட்டி ஃபினிஷ் பண்ண முடியல, கட்டுறதுக்குள்ளார எங்களுக்கு அவங்களுக்குள்ளார வாக்குவாதம், பணம் பற்றாக்குறை, வேலை வாய்ப்பு நிறுத்திட்டுங்க, இது போல கிரையம் பண்ண முடியல, ஒரு மண்மனை சார்ந்த விஷயங்கள் இருந்ததுன்னா அந்த இடத்துல போய் இப்ப குரு உங்களுக்கு உட்கார்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த மண் பிரச்சனையெல்லாம் குறைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது கிரையம் பண்றதுக்கு, அதாவது அந்த இடம் வந்து உங்களுக்கு வாங்குறதுக்கு, புதுப்பிக்கிறதுக்கு, ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு, இது போல மண்மனை சார்ந்த பிரச்சனைகள் இருந்தா கண்டிப்பா அது உங்களுக்கு மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த இடத்துல தான் இப்ப குரு போய் உட்கார்றாரு. சரிங்களா? அப்ப உங்களுக்கு சுகஸ்தான குருவா உக்காந்து உங்களுக்கு உடல் உபாதிகளையும் சரி பண்றாரு. ரெண்டாவது உங்களுக்கு மண்மனை சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சரி கட்டுறாரு. சரிங்களா? அப்ப அதே மாதிரி மேச ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப விரைசனி நடந்துட்டு இருக்குது. பொதுவா ஏழரை சனி மேச ராசிக்காரங்களுக்கு இப்ப வந்து ஏழரை சனி நடக்குது. அந்த ஏழரை சனின்னு குறிப்பா சொல்லணும்னா அதாவதுன்றது விரைச்சனி நடந்துட்டு இருக்குது. அந்த விரைச்சனினால பாத்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு நிறைய மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க. அதாவது எப்படின்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, ஆஹ் வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, சரியான முறையில ஒரு வேலை வாய்ப்பு இல்லாம, வேலை இருந்தும் நல்ல சம்பளம் இல்லாம, அந்த சம்பளம் நம்ம குடும்ப தேவைக்கு பத்தாம, இங்கிட்டு வாங்கி அங்கு கட்டுறது, அங்கிட்டு வாங்கி இங்கே கட்டுறது, மொத்தத்துல நம்மளோட பொழப்பே ஒரு ரொட்டேஷன்ல போகக்கூடிய அளவுக்கு இருந்த கொடுத்துட்டு இருந்த அந்த சனி பகவான் விரைய சனி இருந்தவர் இப்போ உங்களுக்கு வந்து ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியே வக்கரத்துக்கு போயிட்டாரு. அப்ப ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் வக்கரத்துல இருக்கிறதுனால இந்த விரைச்சனி நாளகனா உங்களுக்கு தடையா இருக்குமோ அல்லது பாதிக்குமோ அப்படின்னு நீங்க இந்த கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு ஏழரை சனியில குறிப்பா விரைச்சனினால ஒரு சிலருக்கு மன அழுத்தம் உண்டு. இதனால வந்து பார்த்தா இன்னைக்கு குடுக்கல் வாங்கல் தடை, தொழில்ல தடை, வருமான தடை, மிச்சம் பண்ண முடியாம கையில இருக்கிற இருப்பு வச்சுதான் நம்ம வந்து ரன்னிங் பண்ணிட்டு இருப்போம். அந்த கவலைகள் கண்டிப்பா அதுவும் இப்ப தேவையில்லை. மொத்தத்துல பார்த்தா உங்களுக்கு இந்த இடம் பிரச்சனை, உடல் உபாதைகள், ஹெல்த் பிரச்சனை, விரயம், தொழில் மாற்றங்கள், இது எல்லாமே கண்டிப்பா இப்ப உங்களுக்கு மாறுபடும். ரெண்டாவது இப்ப யா ஏழரை சனியா இருந்தாலும் விரைய சனியா இருந்தா கூட இப்ப நீங்க இதுக்கு முன்னாடி சுய தொழில் பண்ணலாமா, வெளிநாடு போலாமா, வெளி மாநிலம் போலாமா, இல்ல ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அது செய்ய முடியாம இருந்திருக்கும் இந்த ஏழரை சனினால. இப்ப ஏழரை சனி வந்து சனி வக்கரத்துக்கும் போயிட்டாரு, குருவும் உங்களுக்கு அதிசாரம் வாங்கி இப்போ உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நாலாம் இடத்துல உட்கார்றாரு. நிச்சயமா இது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்ப நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியம் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப அந்த குழந்தை பாக்கியத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் சூப்பரா இருக்குது. நான் சொல்றது உங்களுக்கு வந்து இந்த அக்டோபர் பதினேழுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல உட்காரும் போது இந்த திருமண தடைகள் விலகிறதுக்கு வாய்ப்புண்டு. அது போக இந்த காதல் விவகாரம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாகனம் எடுக்கிறது. பொதுவாக பார்த்தோன்னா நான் வண்டி எடுக்கலாமா, காரு மாத்தலாமா, புதுப்பிக்கலாமா, தொழில் தொடங்கலாமா, இதெல்லாம் இந்த டைம்ல எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டுமே உங்களுக்கு நல்லதா உட்காந்துருக்கிறாரு. குருவும் உங்களுக்கு நல்லா உட்காந்துருக்காரு, சனி பகவானும் உங்களுக்கு நல்லா தான் பாக்குறாரு. அதனால உங்களுக்கு பிரச்சனைன்றதே கிடையாது. சரிங்களா? இப்படி இருக்கும்போது பொதுவாகவே உங்களோட ராசிக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்ப ஏதாவது வெளிநாடுக்கு முயற்சி பண்றீங்களா, இல்ல அரசியலுக்கு முயற்சி பண்றீங்களா, இல்ல விளையாட்டுத்துறைக்கு முயற்சி பண்றீங்களா, இது போல ஏதாவது ஒரு வகையில் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏதாவது இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அப்ப எப்படி பார்த்தாலும் இந்த குரு அதிசாரம் மேச ராசிக்காரங்களுக்கு வளர்ச்சி தான் கொடுக்க போறாரா தவிர உங்களுக்கு பெருசா ஒண்ணும் உங்களுக்கு இழப்புகள் கண்டிப்பா கொடுக்க மாட்டாரு. இது சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்றேன். ஏன்னா வெள்ளை சட்டையில பட்ட ஒரு கரும்புள்ளி மாதிரி உங்களுக்கு பாதிச்ச விஷயம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். என்ன அப்படின்னா இந்த ஏழரை சனி. அதுவே உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கும்போது இந்த குரு அதிசாரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாள்ல நீங்க தொழில்ல என்ன மாற்றம் எதிர்பார்த்தீங்களோ, வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் எதிர்பார்த்தீங்களோ, குடும்பத்துல என்ன மாற்றங்கள் எதிர்பார்த்தீங்களோ, இது எல்லாமே உங்களுக்கு மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்றேன். சரிங்களா? அதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்தை பார்த்து இது பண்ணலாமா இல்ல பண்ணக்கூடாதா, இது எப்ப பண்ணா நல்லா இருக்கும், இந்த அதிசாரம் நமக்கு நல்ல அதிர்ஷ்டம் கொடுக்குறாரா இல்லையா, ஒரு தடவை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை கண்டிப்பா சொல்ற சூப்பரா இருக்குங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
முதலாவதாக மேச ராசி. அப்ப மேசராசி நேயர்களுக்கு எப்ப இந்த அதிசார குரு அதிசாரம் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எல்லா பெருமக்களும் குருநாதர்களும் குருவை பத்தி புகழ்ந்து ஆராய்ந்து பன்னெண்டு ராசிக்கும் சொல்லியிருக்காங்க. அந்த வகையிலே அடியேனும் இந்த குருவினுடைய அதிசாரம், அதாவது ரெகுலரா இருக்கிறத விட ரெகுலரா அறுபது பர்சன்டேஜ்னா அதிசாரம்னா ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட், எண்பது டு எண்பத்தஞ்சு, தொண்ணூறு போகக்கூடாது. அப்ப அந்த வகையிலே அதாவது கட மிதுனத்திலிருந்து இவ்வளவு நாள் வரையும் மிதுனத்துல இருக்காரு. மிதுனத்திலிருந்து பாருங்க, மிதுனத்திலிருந்து ரிஷபத்துல இருக்கும்போது ரிஷபத்திலிருந்து அவருடைய மிதுனத்துடைய ராசி பன்னெண்டா இருந்தது. கடந்த காலங்களில் குரு பயிற்சியில மிதுனத்துக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்துட்டாரு. இப்ப அதிசாரத்துல பதினெட்டு பத்து திருக்கணித பிராரம், எட்டு பத்து வாக்கிய பிராரம். எங்க வர்றாரு? கடகத்துக்கு வர்றாரு. அப்ப ரெண்டு பலம் நமக்கு இதுல நீங்க தெரிஞ்சுக்கிறணும் முக்கியமா.
இரண்டு பலம் நமக்கு மிக இரண்டு கண்கள் போல, இரண்டு கண்கள் போல இரு பலம். முதல் பலம் ஸ்தான பலம். முதல் பலம் வந்து ஸ்தான பலம். அப்ப ஸ்தான பலத்துல குரு வந்து என்னென்ன பண்ணுவாரு? ரெண்டாவது வந்து பார்வை பலம். அப்ப பார்வை என்ன பண்ணுவாரு? ஒரு கிரகத்திற்கு என்னைக்குமே பார்வை, எல்லா கிரகத்துக்கும் பார்வை வேலை செய்யாது, எல்லா கிரகத்துக்கும் ஸ்தான பலம் வேலை செய்யாது. இருக்கிற இடத்துல இருந்தே எல்லாத்தையும் ஜெயிக்கிறாங்க தெரியுங்களா? விநாயகரை கும்பிட்றோம்ல, முருகன் எல்லா இடமும் சுத்தி வர்றாருல, இருக்கிற இடத்துலயே ஜெயிச்சுட்டு வந்துடுறாருல, அப்பா அம்மா கும்பிட்டு உலகம்னு சொல்லி. அதே மாதிரி தான் ஸ்தான பலம். ஸ்தான பலம் மிகவும் அற்புதமாக இருக்கும். குரு பார்வை பலமும் ஈக்குவலா இருக்கும். அப்ப சுபக்கிரக பார்வை தானே. அந்த வகையில ஸ்தான பலம், பார்வை பலம். அப்ப மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய எட்டாம் இடம், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் வருது பார்த்தீங்களா? உங்க மேச ராசிக்கு எட்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பார்க்கிறார். பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறார். உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வை. அதுக்கடுத்து பன்னெண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். உங்க ராசி மேச ராசி, காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை மூன்று நட்சத்திரங்களை கொண்டது. அப்ப குரு அதிசாரத்துல மிதுனத்திலிருந்து பதினெட்டு பத்துல வர்றாரு மேசராசிக்கு. அப்ப மேசராசிக்கு வரும்போது உங்க ராசிக்கு அப்ப எங்கெங்க குரு பலம் இருக்குன்னு பாருங்க. அப்ப எட்டாவதை பார்க்கும் பொழுது எட்டாம் இடம் போராட்டம், எட்டாம் இடம் வம்பு வழக்கு. அப்ப இதுவரையும் உங்களுக்கு இருந்திருக்கும் ஏழரவே உங்களுக்கு ஏழரை சனீஸ்வரர் அதுல ஆளுமையில இருக்கிறார். அப்ப எட்டாம் இடம் போராட்டம், எட்டாம் இடம் வம்பு, எட்டாம் இடம் வழக்கு, இதையெல்லாம் வெற்றி கொள்வதற்கான நேரம் இந்த அதிசாரம். ஏங்க அப்படி சொல்றீங்க? எட்டாம் இடத்தை ஆறாம் பார்வை பார்க்கல இல்ல, எட்டாம் இடத்தை பன்னெண்டாம் பார்வை பார்க்கல, எட்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வையை பார்க்கிறார். உங்களுக்கு எட்டாம் இடம் உங்க ராசி தான், விருச்சிகம் தான். அதுலயும் சொல்றேன், உங்களுக்கு எட்டாம் இடம் விருச்சிகம் தான். அப்ப விருச்சிகத்தை எட்டாம் இடம் பார்க்கும் பொழுது இதுவரை இருந்த நிலத்தகராறு, இதுவரை இந்த வீட்டு தகராறு, இதிலிருந்த சகோதரன் செவ்வாய் இல்லையா, அப்ப செவ்வாய் அதுக்குரிய சொத்துக்கள், பங்காளி சண்டை, இது எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆகக்கூடிய நேரம் இப்போது மேசராசிக்கு. ஒரு பக்கம் ஏழரை ஓடுது, அதுவும் ஓடட்டும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு திருவிழானா ஜண்டை மேல அடிக்கும், நாதஸ்வரம் அடிக்கும், டான்ஸ் நடக்கும், பேச்சு போட்டி நடக்கும், சொற்பொழிவு நடக்கும், எல்லாமே நடக்கும். அந்த வகையில அம்பாலும் வருவா. அப்ப எட்டாம் இடத்தை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை. அப்ப பத்தாம் இடம் ஏழாம் இடம். அப்ப பாருங்க, பத்தாம் இடம் யார் இருக்கான்னு பாருங்க. பத்தாம் இடம் மகரம். இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டீங்க மகர ராசி. அப்ப மகர ராசிக்கு கண்டிப்பாக எப்படி இருக்கும்? திருமணம், புத்திர பாக்கியம். ஏழாம் இடத்தை பார்க்கிறார்ல, அப்ப ஏழுக்கு ஏழு சமசப்தமா பார்வை. நண்பர்கள்னால நல்ல வாய்ப்புகள், நண்பர்கள்னால ஒரு கிஃப்ட், ஒரு லிப்ட், ஒரு கிஃப்ட்டும் கிடைக்கும், ஒரு லிப்டும் கிடைக்கும் நண்பர்கள்னால. அப்ப என்ன, மனைவினாலையும் கிடைக்கும், துணைவினாலையும் கண்டிப்பா உண்டு. அதுதான் உங்களுக்கு பத்தாம் இடத்த தொழில். இதுவரையும் கஷ்டப்பட்டீங்க, ஏழரை இல்லை, நசுக்கி எடுத்துருச்சுங்க, நசுக்கி எடுத்துருச்சு.
அப்ப இனிமேல் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அடுத்தது வந்து பன்னெண்டாம் இடம் ஒன்பதாம் பாரு, பன்னெண்டு பெட்டு, பன்னெண்டு அயன சயனம், விரயம், சுப விரயம், ஒன்பதாம் பார்வை சுகத்தை கொடுக்கறது, பாக்கியத்தை கொடுக்கறது. அப்ப நல்ல முறையில பயன்படுத்திக்கணும். இதை விட சிறப்பு உங்களுக்கு வராது. ஆக கண்டிப்பாக மேசராசி நேயர்களுக்கு என்ன செய்யணும், இதை எப்படி நீங்க பயன்படுத்தணும்? உங்களுக்கு தெரிந்த தொழிலை விட்டவனும் கிடையாது, தெரியாத தொழிலை தொட்டவனும் கிடையாது. உங்களுக்கு வேண்டிய ரியல் எஸ்டேட்டா இருந்தாலும் சரி, பொறியியல் இருந்தாலும் சரி, பொறியியல் இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட்டாக செஞ்சாலும் சரி, உங்களுக்கு இன்ஜினியரிங்கில் ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டரு, மருத்துவமனை, போலீஸு, எல்லா துறையும் சிறப்பாக இருக்கும். உங்க ராசிக்கேற்ற தொழிலை வச்சுக்கணும். அஸ்வினி கேது நட்சத்திரம், பிள்ளையார் வழிபாடு. பரணி அம்பாள் நட்சத்திரம், கண்டிப்பாக அம்பாள் நல்ல மகாலட்சுமி வழிபாடு நல்லா பண்ணுங்க. நெல்லிக்காய் மரத்தை கும்பிடுங்க, நெல்லிக்காய் வைங்க, வீட்டில் தோட்டத்தில் வைங்க. அஸ்வினி பரணி. கார்த்திகை கண்டிப்பாக ஒரு முறையாவது முருகனுடைய கோவில், திருக்கோவில் எத்தனையோ இடம் இருக்குது, அத்தனை கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. அத்தனை கோயில் படம். கார்த்திகை கண்டிப்பாக அதனுடைய முருகனுடைய கோயிலுக்கு மட்டுமல்ல, அண்ணாமலையும் நம்ம போகலாம். கார்த்திகை தீபம்லேயே அதனால அண்ணாமலையும் நம்ம போகலாம். ஆக அஸ்வினி பரணி கார்த்திகை பார்த்தீங்களா, முதல் காலபுருஷன் தத்துவப்படி முதல்ல குரு யாரு? விநாயகர். அடுத்து யாரு? அம்பாள். அடுத்துதான் அப்பா வர்றாரு. எப்படி நம்ம முன்னோர்கள் பகுத்து தொகுத்து வச்சிருக்காங்க பாருங்க. பன்னெண்டு ராசிக்குல இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை அஸ்வதி ஒண்ணு, அஸ்வினி நாலு பாதம், பரணி நாலு பாதம், அதுக்கடுத்து தலையற்ற நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். பார்த்தீங்களா, அந்த ஒண்ணு மட்டும் எடுத்துட்டாங்க. மூணு பாதத்துல ரிஷபத்துக்கு வந்துருது. உங்களுக்கு தலையற்ற காலற்ற உடல் ஒரு நாளைக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில அஸ்வினி பிள்ளையார் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அம்பாள் வழிபாடு, கிருத்திகை நட்சத்திரம் கிருத்திகை விரதம், சஷ்டி விரதம், சண்முக கவசத்தை மறந்துடாதீங்க, முருகன் வழிபாடை மறந்துடாதீங்க. சத்துருக்களை அகற்றுவதில் தலை சிறந்த யோகி, அருளை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான்.
இதுல மேசராசி அன்பர்களுக்கு ராசிக்கு நான்காம் இடத்துக்கு அதிசாரமா இந்த குரு பயிற்சி ஆகிறார். அதிசாரமா பயிற்சி ஆகிறார் அப்படின்னாக்கா இந்த மேச ராசிக்கு இந்த குரு பகவான் யார் அப்படின்றத பார்க்கணும். இந்த மேசராசிக்கு முதல் தரமான யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமே குரு பகவான். ஒன்பதாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியுமா இந்த குரு பகவான் வருவார். இவர் நான்காம் இடத்துல உச்சபலம் பெற போகிறார். அப்ப கடக வீட்டுல குரு பகவானுக்கு உச்சபலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப நான்காம் இடத்துல இந்த குரு பகவான் உச்சபலம் பெற போறார். அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டத்துக்குள்ளார இந்த மேசராசிக்காரர்களுக்கு ராசிக்கு நான்காம் இடத்துல இந்த குரு பகவான் உச்சபலம் பெறதுனால இவர் இருக்கக்கூடிய இடமும் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே மிகப்பெரிய லெவல்ல புனிதமடையக்கூடிய காலகட்டங்கள். இப்ப புனிதமடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னா நான்காம் இடம் தான் வீடு, மனை, வாசல், வண்டி, வாகன சுகத்தை கொடுக்கக்கூடிய இடங்க. அப்ப இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த நேர காலகட்டத்துல, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி காலகட்டத்துக்குள்ளார பழமையான வண்டி வாகனங்களை வித்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். அழியா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்களும், வீடு மனை வாசல் வாங்கி வீடு மனை வாசல் கட்டக்கூடிய யோகங்கள் யோகங்களும் இந்த நேர காலகட்டத்தில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அப்ப இந்த நேர காலகட்டத்துல இதுக்காக ஏங்கி காத்துட்டு இருக்கீங்கன்னா யோசிக்காம முயற்சி எடுத்தால் வீடு மனை வாசல் வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது இதெல்லாம் சிறப்பை தரும். அதே போல மேசராசி அன்பர்களின் தாயார் நான்காம் இடம் தான் வீடு மனை வாசலை குறிக்கக்கூடிய இடம். அதே போல தாயாரின் உடல்நிலை சொல்லக்கூடிய இடங்கள். அப்போ மேசராசி அன்பர்களுக்கு தாயாரின் உடல்நிலை ஏதாவது உடல் ஆரோக்கியம் குறைந்து போய் மருத்துவத்துல இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாத காலகட்டத்துக்குள்ளார அவங்களோட உடலானது தேக ஆரோக்கியம் பொலிவு பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். ஒருவேளை அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களா இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆயுள் விருத்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நேரம் உருவாகுன்றதுங்க. அடுத்தது இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்களை வைத்து நம்ம பலன் சொல்லணும். இந்த குரு பகவானுக்கு மூன்று விதமான பா பார்வை பலன்கள் உண்டு. அது முதலாவதா பார்த்தோம் அப்படின்னாக்கா ஐந்தாம் பார்வையா நான்காம் இடத்துல இருந்து உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார். எட்டாம் இடமானது ஆயுள் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவுகளை சொல்லக்கூடிய இடம். அப்ப எட்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்களோட நீண்ட ஆயுள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகும் போது, அதே போல திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டங்கள் உருவாகும். அப்ப திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் என்னங்க, எட்டாம் இடமானது மறைவு பொருள், யாரோ உயில் சொத்துக்கள் கிடைக்கிறது, ஆஹ் லாட்டரி யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகிறது. என்னைக்கோ ஒரு உதவிகள் செய்திருப்போம், அதுக்கு சன்மானமா இந்த நேர காலகட்டத்துல அதிகப்படியான ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுது. இது மாதிரியான ஒரு அமைப்புகளானது இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதிக்குள்ளார எட்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்வை பலம் பெறதுனால உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள். வாரா கடன்கள், ஏற்கனவே யார்கிட்டயோ பணம் கொடுத்துட்டு வராத இருக்கக்கூடிய பணங்கள் கூட வட்டி முதலமா இந்த நேரத்துல வரக்கூடிய யோகங்கள் உருவாகுன்றதுங்க. அடுத்தது சமசப்தமா உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார் இந்த காலகட்டத்துல. இந்த பத்தாம் இடமானது தொழில்ஸ்தானம், கருமஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. கருமஸ்தானம் அப்படின்னா தவறா எடுத்துக்கொள்ளக்கூடாது. கருமம்ன்றது வேலையை குறிக்கக்கூடிய இடங்க. அப்ப இந்த நேர காலகட்டத்துல உங்களுக்கு தொழில் வளர்ச்சி மேலோங்கக்கூடிய காலகட்டங்கள், தொழில் மூலியமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள், புதிய தொழில் தொடங்குவதற்கும் உத்தியோகம் பார்ப்பதற்குமான ஒரு உன்னதமான காலகட்டங்கள் இந்த நேர காலகட்டங்கள். அப்ப இது ஏதாவது இந்த புதுசா ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நேர காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்குறதுக்கான உன்னதமான காலகட்டங்கள், அந்த தொழிலை விரிவுபடுத்துறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள், தொழில் மூலியமா லாபங்களும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். அது உச்சபலம் பெற்று இந்த குரு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தொழில்ஸ்தானத்தை பார்க்க இருக்கிறதுனால தொழில் அபரிவிதமான ஒரு வளர்ச்சிகளை எட்டக்கூடிய ஒரு அமைப்புல இருந்துட்டு இருப்பீங்க.
இந்த மேசராசி என்பவர்களோட வாழ்க்கையில எப்ப என்னன்னாக்கா, சார் எனக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை சார், நான் உழைக்கிறேன், ஓடி ஆடி எல்லாமே செய்யறேன் சார், ஆனால் நிரந்தரமான வருமானம் கிடைக்க மாட்டேங்குது சார், வருமானம் பத்தலை அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் எந்த அளவுக்கு உழைக்கிறதுக்கு தயங்காமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வருமானங்கள் அதிகரிக்கிறதுக்கு குறைவுகள் இருக்காது. கடன்கள் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திலேயே நிறைய கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் கூட உருவாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறார். ஒன்பதாம் பார்வையாக மீன வீட்டை குரு பகவான் பார்க்க போறார். மீனம்ன்றது கன்னி, அதாவது கடல் சார்ந்த இடத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அப்ப பன்னிரெண்டாம் இடம் தான் அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல் நாட்டை குறிக்கக்கூடிய இடம். அப்ப இந்த நேர காலகட்டத்தில் பன்னிரெண்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்வை பலம் பெறதுனால இந்த மேசராசி என்பவர்கள் யாராவது ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு பெறணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நேர காலங்களில் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது வெளிநாடுகளே தங்கி அந்த நாட்டு குடியுரிமைக்காக காத்துட்டு இருக்கேன் சார் அப்படின்னாக்கா கண்டிப்பா இந்த நேர காலகட்டத்தில் அந்த நாட்டு குடியுரிமையும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று அந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். நிறைய நபர்கள் கேட்கறத பார்க்க முடியும். சார் நான் இங்கே வந்து தமிழகத்திலேருந்து இங்கே வந்துட்டேன் சார், வெளிநாடுகளில் இருக்கோம், இந்த நாட்டு குடியுரிமை வாங்கி இங்கேயே செட்டில்ட் ஆகலான்னு ஃபேமிலியோடு வந்துட்டோம், ஆனால் அதுக்காக அப்ளை பண்ணியிருக்கோம், ஆனால் வாய்ப்புகள் கிடைக்கல சார், எப்போ கிடைக்கும் அப்படின்றத கேட்குறாங்க. அப்போ அந்த மாதிரியான நபர்களுக்கு இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் மாத காலகட்டங்கள் ஒரு உன்னதமான காலகட்டங்கள். இப்போ வெளிநாடுகள் இருக்குன்னா கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகள் எடுக்குங்க. அல்லது இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு கிளம்பணும் அப்படின்னாக்கா இந்த நேரம் முயற்சி எடுக்கிறதுக்கான ஒரு அமைப்புகள் உருவாகும். இது கோச்சார ரீதியான ஒரு அமைப்புகள் மட்டும்தான். அப்போ சுய ஜாதகத்தையும் கன்சிடர் பண்ணணும். உங்கள் சுய ஜாதகத்தில் ஏழு ஒன்பது பன்னெண்டாம் அதிபதி தசாபதிகள் நடந்தால் கண்டிப்பாக அந்த நாட்டு குடிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகள் கூட உருவெடுக்கலாம். அதனால் அதையும் பார்த்துக்குங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த குரு பகவான் அதிசாரமா இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரலும் கடக வீட்டில் இருக்கிறார். இந்த டிசம்பர் மாதம் படி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவர் வக்ரம் அடைந்து பின்னோக்கி திரும்பவும் மிதுன வீட்டுக்கே பயிற்சி அடைய போறார். அப்ப டிசம்பர் ஐந்துல இருந்து ஜூன் ஒன்னாம் தேதி காலகட்டம் வரலும் இதே மிதுன வீட்டுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடமானது முயற்சி ஸ்தானம். அந்த நேர காலகட்டங்கள் கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்துன்றது விதிங்க. அப்போ டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து ஜூன் மாத காலகட்டம் மட்டும் புதிய முயற்சிகளை எடுக்காமல் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். இருக்கிற வேலைகளை அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அந்த நேரத்தில் திருமண அமைப்புகள் கூடி வரும். எப்போ டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி காலகட்டத்தில் மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்வை பலம் பெறக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். அதே போல குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ஒன்பதாம் இடத்தை அந்த நேரத்தில் குரு பகவான் பார்வைப்பட பெறதுனால தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். தந்தை வழி சொத்து சுகங்கள் வித்து வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் அப்படின்றதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா லாபங்களுக்கு குறைவுகள் இருக்காது. அப்ப தெளிவா சொல்ல போனோம் அப்படின்னாக்கா பதினோராம் இடத்தை அந்த மூன்றாம் இடத்துல இருந்து குரு பகவான் பார்க்கும்போது லாபஸ்தானத்தை பார்ப்பார்.
அப்ப தெளிவா பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மேசராசி என்பவர்களுக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது, தொழில் வளர்ச்சிக்கு குறைவு இருக்காது. நீங்க உழைக்கிறதுக்கு ரெடியா காத்துட்டீங்கன்னா அனைத்தும் உங்களை தேடி வரும்ன்றீங்க. மற்ற விதத்துல எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. இந்த குரு அதிசார பயிற்சி மேசராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல வாரி வழங்கக்கூடிய ஒரு பயிற்சியா இருந்துட்டு இருக்கு. இந்த பயிற்சியை சரியா பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. முயற்சி எடுத்தால் கண்டிப்பா வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.